டேய், இதுவரை நான் எத்தனையோ கூட்டம் நடத்திருக்கேன்டா, அதெல்லாம் பார்த்து அவன் பயந்துருக்க மாட்டான், பயந்துருக்க மாட்டான். நான் விவசாயிக்கு போட்டான், மீனவருக்கு போட்டான், மாணவருக்கு போட்டான், போக்குவரத்து தொழிலாளருக்கு போட்டான், ஆசிரியருக்கு போட்டான். தேவேந்திரருக்கு வெளியேத்துறான்ட்டு தேவர் ஏறி பேசுறான்டா, கவுண்டம் பேசுறான்டா, வன்னியம் பேசுறான்டா, எல்லாரும் பேசுறான்டா. அங்க என்ன பண்ணும், ஈரக்கொலை ஏறி இறங்கும் ஒரு தடவை. ஐயோ ஐயோ, இதாண்டா இதாண்டா நம் முன்னவர்கள் கண்ட கனவு, இதுதாண்டா நம் முன்னவர்கள் கண்ட கனவு. யாரு மேல கீறினாலும் ரத்தம் ஒண்ணுதான். ஆக மொத்தம் நீ நானும் 10 மாதம் தான் நம் தாத்தன் பட்டுக்கோட்டை பண்ணது இதுக்காகத்தாண்டா. ஓங்கி வளர்ந்த மூங்கில் மரம் ஒன்ன ஒண்ணு பிடிச்சிருக்கு, ஒழுங்காக குருத்து விட்டு கிள கிளையா வெடிச்சிருக்கு. ஒட்டாம ஒதுங்கி நின்னா உயர முடியுமா? எதிலும் ஒற்றுமை குலைந்ததென்றால் வளர முடியுமான்னு பாடினது உனக்கும் எனக்கும் தாண்டா, உனக்காக தாண்டா.